அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பார்க்கவும். தமிழக அரசு சார்பில் ரூபாய் 1,00,000 உதவித்தொகை யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதனை பற்றி பார்ப்போம். தமிழக அரசு மக்களுக்கு பயன்படும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறது. இதில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளை படிக்க ஊக்குவிக்கும் வகையில் உதவித்தொகை வழங்கப்படுவதை வைத்து குறிப்பிடத்தக்கது. இத்திட்டத்தின் கீழ் 5ஆம் வகுப்பு வரை 2000, 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை 6000, 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 8000, பட்டப்படிப்புக்கு 12,000, முதுகலை பட்டத்திற்கு 14,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. நடப்பாண்டு முதல் முதல்வரின் ஆராய்ச்சி உதவித்தொகை என்ற புதிய திட்டத்தின் கீழ் PhD படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவருக்கு 1,00,000 ரூபாய் வீதம் 50 மாணவர்களுக்கு நிதி உதவி வழங்க தமிழக அரசு 50 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளி மாணவர்களின் சிறப்பு கல்வியினை ஊக்குவிக்கும் பொருட்டு கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தினை விரிவுபடுத்தி ஆராய்ச்சி படிப்பு PhD மேற்கொள்ளும் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கும் ஆண்டுதோறும் ரூபாய் 1,00,000 வீதம் 50 மாணவர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் 50 லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் முதல்வரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டம் சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப் செயல்படுத்தப்படும் என மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறை செயலாளர் CG Thomas வைத்தியன் கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.